Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கடன் டார்ச்சரா, கடன் தொல்லையால் நிம்மதி இல்லையா, மாதம் ஒரு முறை இந்த விநாயகரை இப்படி வழிபட்டால் கடன் மாயமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கடன் பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கடனை வாங்கிட்டு அவங்க படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த கடன் கொடுத்தவங்க பண்ணுற டார்ச்சர், அவங்க கேட்குற கேள்விகள், அதனால் நம்ம வந்து அவமானப்படுறது, இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே மன உளைச்சலை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம சொல்கிற இந்த விநாயகர் பரிகாரத்தை செய்யுங்க. அதுவும் இந்த இரட்டை பிள்ளையாருக்கு தான் நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அந்த இரட்டை பிள்ளையாரை இந்த முறையில் இந்த நாளன்று நீங்கள் வந்து வழிபட்டுட்டே வாங்க. இந்த இரட்டை பிள்ளையார் வழிபாடு இருநூறு மடங்கு பலனை கொடுக்கும். கடன் காணாமல் போகும். கடன் மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொட்டி கொடுப்பார் இந்த இரட்டை பிள்ளையார். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வினை தீர்க்கும் விநாயக பெருமானின் வழிபாடு பரிகாரங்கள் நம்ம சேனலில் நிறையவே பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி எளிமையான பரிகாரம். இதை வந்து மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து செஞ்சாலே போதும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் முக்கியமான பிரச்சனை யார்கிட்டையாவது நீங்கள் போய் கேளுங்க. தூங்கிக்கிட்டு இருக்கையில் நடுராத்திரியில் எழுப்பி கூட கேட்டு பாருங்கள், நிச்சயமாக அவங்க வந்து கடன் பிரச்சனையை தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பணம் அப்படின்றது நம்ம கைக்கு கிடைப்பதற்கு நம்ம எவ்வளவோ வந்து உழைக்கிறோம். ஆனாலும் நம்ம தேவைக்கான பணம் வந்து கிடைப்பது கிடையாது. நம்ம அத்தியாவசிய தேவைக்காக வெளியில் போய் கடனை வாங்கிடுவோம். வாங்கையில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருப்பி அதை வந்து கொடுக்கும் வரைக்கும் நம்மளை வந்து பாடாக படுத்திடுவாங்க. அந்த தீராத மன உளைச்சல், அவமானம், இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்து இருப்பவர்கள் எப்படிதான் அந்த கடனை வந்து நம்ம கொடுக்க போகிறோம், வழியே இல்லையே அப்படின்னு நினச்சிட்ருக்கவங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை பிள்ளையார் கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத விசாரிச்சுக்கிறங்க. கண்டிப்பாக அந்த ரெட்டை பிள்ளையார் இருக்கக்கூடிய கோயிலில் தான் நீங்கள் வந்து செய்யணும். உங்கள் பகுதியில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் விசாரித்து அதை வந்து என்னைக்கு செய்கிறீங்க அப்படின்னா மாதந்தோறும் ரோஹிணி நட்சத்திர நாளன்று நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். சந்திரனுக்கு உகந்த அந்த ரோஹிணி நட்சத்திரத்தன்று நீங்கள் வழிபடுவதன் மூலம் சந்திரனின் அந்த சாபத்தை போக்கி சந்தோஷத்தை கொடுத்தது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையையும் கடன் பிரச்சனையும் போக்கி நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுப்பார் இரட்டை பிள்ளையார். இதை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த இரட்டை பிள்ளையார் கோவிலுக்கு போய் சந்தன காப்பு வந்து சாற்றி நீங்கள் வழிபடணும். சாதாரணமாக வழிபடக்கூடாது. அந்த விநாயகருக்கு சந்தன காப்பு வந்து நீங்கள் சாற்றி நீங்கள் வழிபட்டுட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சு இந்த ரோஹிணி நட்சத்திரத்தோறும் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. முடிஞ்சால் அன்னைக்கு விரதம் கூட நீங்கள் அனுஷ்டித்து இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. மாதத்தில் ஒரு நாள் தான், அதனால் பெரிதாக இதுக்கு செலவு வந்து வராது. நமக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் தீரணும் அப்படின்னா என்ன வேணாலும் செய்வதற்கு எல்லாரும் வந்து ரெடியாக தான் இருப்போம்.
இந்த ஒரு அருமையான விநாயகர் வழிபாட்டை நீங்கள் செஞ்சாலே போதும், நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் வந்து காணாமல் போகும். இந்த பிள்ளையாருக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்குது. ஒரு பிள்ளையாரை வணங்கினாலே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பார் விநாயகர் பெருமான். நம்ம பிரச்சனையை வந்து தீர்ப்பார். அதுவும் இந்த இரட்டை விநாயகருக்கு சந்தன காப்பு செஞ்சு நீங்கள் வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் இந்த கடன் பிரச்சனைக்காக வழிபட்டீங்க அப்படின்னா அந்த கடன் இருக்கிற இடம் தெரியாமல் போக்கி விடுவார் விநாயகர். ஏன்னா அந்த சாதாரண வழிபாட்டை விட இந்த சந்தன காப்பு, சந்தனத்தால் அபிஷேகம் செய்வது எவ்வளோ ஒரு பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த சந்தன காப்பு செஞ்சு நீங்கள் இந்த பிள்ளையாரை வழிபடும் பொழுது அதன் பலன் வந்து இருநூறு மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் இந்த இரட்டை விநாயகர். கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.